சிவராத்திரி மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் ஆயிரத்து முன்னூற்று அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சிவராத்திரி மற்றும் முகூர்த்தம் வருகிற எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருவதாலும் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் சனி ஞாயிறு வார விடுமுறை தினங்கள் என்பதாலும் சென்னையில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் ஏராளமான மக்கள் பயணம் மேற்கொள்வர். இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் தினம்தோறும் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு மார்ச் ஏழாம் தேதி இருநூற்று எழுபது பேருந்துகளும், எட்டாம் தேதி முன்னூற்று தொன்னூறு பேருந்துகளும், ஒன்பதாம் தேதி நானூற்று முப்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. மேலும் சென்னை கோயம்பேட்டில் இருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் எழுபது பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோன்று பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்க போக்குவரத்து கழகம் திட்டமிடப்பட்டுள்ளது.